ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து அப்படியே சந்தோஷத்து பாட்டை போட்டு டான்ஸ் ஆடின்னு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ராகவ் உள்ளே வந்தோடனே, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பியான மூடில் டான்ஸ் எல்லாம் ஆடின்னு இருக்குது. சரி, நான் ஹாப்பியாக தான் இருக்கிறேன், நாளைக்கு நீங்கள் என் கூட கொஞ்சம் காலையில் வெளியே வரணும் போது எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான்லாம் வர முடியாதுன்னும் போது, அப்படியா சரி நீங்கள் என் கூட வர முடியாதுன்னா பாட்டிக்கிட்ட போய் அக்ரிமெண்ட் தான் போட்டிருக்கேன், நான் போய் உண்மை சொல்லிவிடுவேன்னும் போது, ஐயோ மேடம் நான் வரேன்னும் போது, இப்போ காலையில் அபியும் ராகவும் வண்டியில் போயின்னே இருக்கிற டைமில் இப்போ இங்கே ஏன் நீ இட்டுன்னு வரேன்னும் போது அந்த இடத்துல பார்த்தா ராகவோட ஃப்ரெண்டு வந்து வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க. பின்னாடியே முரளி வந்து இதை வாட்ச் பண்ணினே வந்து நிற்கிற டைமில் முரளியோட ஃப்ரெண்டை பார்த்தோன்னே ராகவ் அப்படியே ஷாக் ஆகுறாரு. இவன் யார் இங்கே வரான்னும் போது அந்த வர டைமில் வந்து முரளி பின்னாடியே இருந்து அவங்க ஃப்ரெண்டை ஆக்சிடென்ட் பண்ணி உழ வச்சிடுறாரு. அபியும் ராகவும் போய் தூக்குறாங்க. தூக்கின்னு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து டாக்டர் வந்து சொல்லுவார், சார் இவர் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாருன்னும் போது அந்த இடத்துல ராகவ் ரொம்ப கோவப்படுவார் அபிக்கிட்ட. ஏன் இப்போ தேவையில்லாத பிரச்சனைலாம் என்னை மாட்டி விட்ற, இருக்கிற பிரச்சனையே எனக்கு போதாதான்னும் போது நீங்கள் என்னை சந்தேகப்படுறீங்களே, இது உண்மை என்ன?